Hi friends, welcome to blossom flowers in my garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கோடை காலத்தில் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற செடியை எப்படி பாதுகாக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். வழக்கமாக வெயில் காலத்தில் மழை காலத்தில் ஒரு கவனிப்பு அதிகமாக தேவைப்படாது. வெயில் காலத்தில் ரொம்ப செடியெல்லாம் கருக ஆரம்பிச்சிரும். தண்ணியே இல்லாமல் ரொம்ப ட்ரை ஆயிரும். அப்படிங்கச்சில நம்மளோட செடி வந்து சீக்கிரம் கருகிருது, சீக்கிரம் வாடி போயிடுது. அப்படிங்கச்சில நம்ம வந்து நம்ம செடியை எப்படி நம்ம பாதுகாத்து வைக்கலாம், கோடை காலத்தில் பராமரிப்பது எப்படி அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, காலையில் ஒரு முறை தண்ணி, வெயில் வர்றதுக்கு முன்னாடி ஒரு முறை தண்ணி விட்டுருங்க. காலையில் ஒரு முறை தண்ணி விட்டுருங்க. இப்போ நான் நல்ல வெயிலில் தாங்க வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் உங்களுக்காக. உங்களுக்கு வெயிலில் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வெயிலில் ஃபுல்லாக வெயிலில் தான் எடுத்துகிட்ருக்கேன்.
வேஸ்ட்டு ஃபுல்லாக அது மேலே நிரப்பி வச்சுருங்க. அப்படி வைக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கும். நம்ம ஸ்ட்ராபெரி பாருங்கள், ஃபுல்லாக வெயிலில் தான் இருக்குது. கொஞ்சம் நிழல் படுற மாதிரி, இந்த செடியோட நிழல் படுற மாதிரி வச்சுருக்கேன். ஸ்ட்ராபெரி நம்ம வீட்டிலலாம் வளருமா அப்படிங்கிற டவுட்டில் இருக்கும்போது ஸ்ட்ராபெரிலாம் வளர ஆரம்பிச்சிட்டு நல்லாவே. ஸ்ட்ராபெரியில் நிறைய கன்று வந்து வைக்கலாம். ஒரு செடி வாங்கினா போதும், நிறைய கன்று ஸ்ட்ராபெரியில் வைக்கும். அது எப்படின்னு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஈஸியாக காமிச்சிடுறேன். பாருங்கள், நல்ல வெயில் படும்போது செடி வந்து நல்ல புது தளிர் தழுத்து வரும். ரொம்ப ட்ரை ஆயிடுது பாருங்கள். அப்படி ரொம்ப ட்ரை ஆகி அந்த வேர் வந்து ரொம்ப காய்ஞ்சி நமக்கு செடி கருவாமல் இருக்கணும் அப்படின்னா 2 முறை தண்ணி ஊற்றிடுங்க. அது போக வேஸ்ட் எல்லாத்தையும் மேலால் போட்டு வச்சிங்க அப்படின்னா டைரெக்டாக உங்களுக்கு சாயிலில் படாது. இதை நீங்கள் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட மாடி தோட்டத்தில் இருக்க செடியை கோடை காலத்துலேயும் செழிப்பாக வச்சுருக்கலாம். Bye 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 friends.